இன்றைக்கி ஒரு டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் பார்க்கலாமா? இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரியே அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வாழைக்காய் பஜ்ஜி செய்யணுன்னா ஆயில் நிறைய யூஸ் பண்ணணும், அதுக்கு மாவெல்லாம் யூஸ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்லேயே நமக்கு வரும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. எப்பயுமே வீட்டில் வந்து ஒரு வாழைக்காய் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் மேலேயும் கீழேயும் கொஞ்சம் சேர்த்தே கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற மேலே இருக்கிற தோலெல்லாம் நம்ம சீவி எடுத்துக்கலாம். சீவிட்டு நமக்கு என்ன மாதிரி ஷேப்பில் ஸ்லைசஸ் வேணுமோ அந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரவுண்டாக வேணாலும் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீள்வாக்கில் வேணாலும் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு இது மேலே கோட் பண்ணுறதுக்கு நம்ம மாவு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் கடலை மாவு, அரை ஸ்பூன் அரிசி மாவு, அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப தனி மிளகாய்த்தூள், அப்புறம் மல்லித்தூள், ஜீரகத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக மிக்ஸ் பண்ண முடியும். இதுலேயே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டேன், நான் லாஸ்ட்டில் தான் சேர்த்துருப்பேன். அதனால் நீங்கள் இப்போயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்து தாளிச்சுக்கோங்க. அது தாளித்ததும் அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல பனானா, நம்மளோட வாழைக்காய், அதை வந்து ஒவ்வொன்றா மேலே சேர்த்துக்கலாம். ஒவ்வொன்றா மேல் மேலாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நல்லா பெரட்டி விடலாம். பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது இது வந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இந்த மாதிரி குக் பண்ணலாம். பெரட்டி விடும்போது நமக்கு அந்த கலர் சேஞ்சஸ் மாறும். அதேமாதிரி எல்லா பக்கமுமே நம்ம போட்டிருக்க வாழைக்காவில் எல்லா பக்கமுமே வந்து அந்த கோட்டிங் வரணும். அந்த கலர் சேஞ்சஸ் வந்ததும் நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு கொஞ்சம் ஆயில் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அது மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நம்ம பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு திரும்பியும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து வாழைக்காய் வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப இந்த வாழைக்காய் வறுவல் பிடிக்கும். நம்ம பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரி அந்த டேஸ்ட்லேயே இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட இந்த மாவு கொஞ்சம் அதிகமாக கோட்டிங் பண்ணிங்கன்னா அப்படியே உங்களுக்கு பஜ்ஜி மாதிரியே இருக்கும். குழந்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இதுக்கு ரொம்ப ஆயிலெலாம் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, கொஞ்சமாக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.